காவியம் பாடவா காதலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Mini cartoon channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜி பாப்பா சேனல்ல புதுசா பண்ணை வீடு ஸ்டோரி வருது, எல்லாரும் மறக்காம பாருங்க. கதை சும்மா வேற லெவல்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஈவினிங் ஓனர் ஸ்டோரி வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ரஜி பாப்பால வர ஓனர் ஸ்டோரி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். நான் சொல்றேங்கிறதுக்காக இல்ல, ஒரே ஒரு தடவை நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம கிராமத்து காவியம் கதைக்குள்ள போலாம். இப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அனுஷ்கா, என்னாச்சுமா? ஏன் அழுதுட்டு இருக்கா?
அப்பா
என்னம்மா, என்ன பிரச்சனை?
அப்பா, நான் என் புருஷனுக்கு வீட்டுக்கு எப்போ வருவீங்கன்னு கேட்கறதுக்காக போன் போட்டேனா, அதுக்காக நான் இன்னொரு கல்யாணம் முடிக்க போறேன்னு சொல்றான்ப்பா.
என்னம்மா சொல்றா? மாப்பிள்ளைய அப்படி சொன்னாரு?
ஆமா, அவன் தான் சொன்னான்.
என்ன பிரச்சனை அவருக்கு? எதுக்குமா அப்படி சொல்றாரு?
அவனுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லப்பா. அவனுக்காக நான் எவ்வளவு தெரியுமா என்னைய மாத்திக்கிட்டேன். ஆனாலும் என்னை எப்பவுமே இப்படிதான் பேசுறான்.
மாப்பிள்ளை எங்கம்மா இருக்காரு? வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையா?
வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல.
எங்கம்மா இருக்காரு அவரு?
எங்க இருக்கேனே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கப்பா. அந்த குழந்தையும் மாணிக்க மாமாவும் பிரிஞ்சிருக்காங்கல்ல, அதுக்கு நான் தான் காரணம்னு என்னைய வெறுக்கிறான். எப்ப என்னடானா போன் போட்டு கேட்டதுக்கு நான் இன்னொரு கல்யாணம் முடிக்க போறேன்னு சொல்றான். அவனுக்கு என்னை பிடிக்கலப்பா, வேணும்னே இப்படி பண்றான். குழந்தையும் மாணிக்க மாமாவும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு நான் காரணமே இல்லை. அது ஏதோ தெரியாம நடந்துட்டு அத பெரிய காரணமா காமிச்சு இவன் என்னைய கழட்டி விடலான்னு பார்க்கான்.
அனுஷ்காமா, அழாதம்மா. நீ முதல்ல மாப்பிள்ளைக்கு போன போடு, நான் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேக்கேன்.
வேண்டாம்ப்பா, அவன் ரொம்ப திமிர்ல பேசுறான், உங்களையும் பேசிடுவான்.
என்னைய பேசினா நான் பாத்துக்கிட்டேம்மா. என்கிட்ட எல்லாம் அவர் அப்படி பேச மாட்டார். நீ போன போடுத்தா.
எப்பா இந்தாங்க.
ஆமா.
ஏய் என்னடி, நானும் உன்னைய மாதிரி வீட்டுல சும்மா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வேலை இருக்கு.
மாப்பிள்ள, நான் அனுஷ்கா அப்பா பேசுறேன்.
மாமா நீங்களா? சாரி மாமா.
சாரிலாம் வேண்டாம் மாப்பிள்ள. என் பிள்ளைகிட்ட எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? அவ அப்படி என்ன தப்பு பண்ணா? நீங்களா வந்து விரும்பி கேட்டீங்களேன்னு உங்களுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன். உங்களுக்கு கட்டி வச்ச நாள்ல இருந்து அவ சந்தோஷமாவே இல்லையே மாப்பிள்ள. உங்க அம்மா பிரச்சனை பண்றாவே, இல்லைன்னா நீங்க பிரச்சனை பண்றீங்க. யாராவது ஒருத்தர் மாறி மாறி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எப்படி நிம்மதியா வாழ முடியும் மாப்பிள்ள? என் பிள்ளைய என்ன சண்டை போடுறதுக்காக கட்டி தந்தேன், வாடுறதுக்கு தானே கட்டி தந்தேன். என்ன மாப்பிள்ள நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்க?
என்கிட்ட எப்படி மிரட்டி பேசுறியா, என் பிள்ளைகிட்ட எப்படி பேசுவிய? பாவம் பாம்போட உட்காந்து அழுதுட்டு இருக்கா.
மாமா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, நான் யாரையும் அப்படி அனாவசியமா பேச மாட்டேன் மாமா. அவ பண்ண விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் கோவப்படுவீங்க.
அப்படி என்ன மாப்பிள்ள பண்ணிட்டா? தெரிஞ்சு தெரியாம ஏதாவது சின்னதா தப்பு பண்ணிருப்பா. அதுக்காக நீங்க இப்படி கோவப்பட்டுட்டே இருந்தா நல்லாவா இருக்கு?
மாமா, எங்க அத்தை மக குழந்தை இருக்கல்ல, அவளும் மாணிக்க அண்ணனும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு உங்க மக தான் காரணம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு சும்மா உட்காந்து அழுதுட்டு இருக்காவ.
மாப்பிள்ள, உங்களுக்கு அனுஷ்கா பத்தி தெரியும்ல, அவ எதுக்காக அப்படி பண்ண போறா? குழந்தை பண்ணது இதுல தப்பு தானே? இவ்வளவு பெரிய பையன் யாராவது சொல்லுவாங்களா?
சரி மாமா, அது அவளே எப்படியாவது பேசி சமாளிச்சிருப்பா. இவ எதுக்காக அதுல முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு போனா? அதனால தானே அவ்வளவும் பிரச்சனையாச்சு. இவ வாயை மூடிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது மாமா. எல்லாத்துக்கும் இவ தான் காரணம்.
மாப்பிள்ள, நீங்க சும்மா என் பிள்ளை மேலேயே வீண் பழி போடாதீங்க மாப்பிள்ள. இதுல குழந்தை பண்ணதும் தப்புதான். ஏதோ தெரியாம என் பிள்ளை சொல்லிட்டா.
எப்பா, நான் யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. அம்மா தான் நானும் குழந்தையும் பேசுறது கேட்டுட்டு போய் அத்தைட்ட சொல்லிட்டாங்க. நான் யாருக்கிட்டயுமே சொல்லலை. எல்லாரும் என்னைய தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்கப்பா. குழந்தைக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நானும் அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸு தான். நான் எதுக்கு அவ்வளோ மாட்டி விட போறேன்?
மாப்பிள்ள கேட்டியல, என் பிள்ளை மேல எந்த தப்பும் இல்ல மாப்பிள்ள.
அவ சும்மா சொல்றா மாமா. அவ தான் போய் அத்தை கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கா.
இல்ல மாப்பிள்ள, என் பிள்ளை பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா. எல்லாத்துக்கும் செல்லமா தான் காரணம். நீங்க என் பிள்ளை அப்படிலாம் பேசாதீங்க மாப்பிள்ள. நீங்க அவன் மேல கோபமா படாதீங்க.
மாமா, அத்தை செஞ்சாங்களா இல்ல இவ செஞ்சாலான்னு எனக்கு தெரியாது. ஆனா குழந்தையோட லைஃப் ஸ்பாயில் ஆனதுக்கு இவ்வளவு ஒரு காரணம். அது மட்டும் இல்ல, இப்பயும் குழந்தையோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் அத்தை அங்க போராடிட்டு இருக்காங்க.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆமா மாமா, மாணிக்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம்.
என்னது ரெண்டாவது கல்யாணமா?
ஆமா மாமா, அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது யாரு தெரியுமா? அத்தையும் ராசாத்தி அத்தையும் தான்.
மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? செல்லம்மா அங்கேயா இருக்கா?
ஆமா மாமா, அத்தை அங்கதான் இருக்காங்க. மாணிக்க அண்ணனுக்கு பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. புதன்கிழமை மாணிக்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம்.
என்ன மாப்பிள்ள இதெல்லாம் கேட்கவே கொடுமையா இருக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்தா எங்களுக்கு எப்படி இருக்கும் மாமா? என் அத்தை பொண்ணு அத்தையும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. மாணிக்க அண்ணனுக்கு இதுல இஷ்டம் இல்லை. ஆனா அகிலாண்டேஸ்வரி பெரியம்மாவும் அத்தைங்களும் சேர்ந்துதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. எங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல மாமா. இதுக்கு மேலேயும் கல்யாணம்னு பேசினாங்கன்னா நாங்க போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு இருக்கோம்.
மாப்பிள்ள நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு தெரியாது மாப்பிள்ள. ராசாத்தி மைனுக்கு உடம்பு சரியில்லைன்னு செல்லமா பாத்துக்கிட போறேன்னு போனா, ஆனா அங்க என்னடான்னா என்னென்னவோ நடக்குதுன்னு சொல்றீங்க.
மாமா எல்லாமே பொய் மாமா. எல்லாருமே மாணிக்க அண்ணன் வீட்டில தான் இருக்காவ. நீங்க வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும்.
மாப்பிள்ள அங்க நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க எதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்கன்னு என் மகள்கிட்ட சொன்னீங்க?
மாமா, பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? அத்தை தான் காரணம். அவியதான் எல்லாரையும் தூண்டி தூண்டி விட்டுட்டு இருக்காவ.
அதுக்காக தான் அப்படி சொன்னேன் மாமா.
அதுக்கு இப்படியா மாப்பிள்ள சொல்லுவீங்க? பாவம் என் பிள்ளை அழுதுட்டு இருக்கா.
மாமா அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. மாணிக்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சதுன்னா நானும் வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன். என்னால அதுக்கப்புறம் அனுஷ்கா கூட எல்லாம் வாழ முடியாது மாமா.
மாப்பிள்ள
உண்மையா தான் சொல்றேன் மாமா, நீங்க என்னைய தப்பா நினைச்சுக்காதங்க. எங்க வீட்டு பொண்ணு குழந்தையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நாங்க மட்டும் சந்தோஷமா வாழ முடியாது. போனை வைக்கிறேன் மாமா.
மாப்பிள்ள, ஹலோ மாப்பிள்ள, போனை வச்சுட்டாரு.
அப்பா அவ என்னப்பா சொன்னா?
ஒவ்வொரு சொன்னது இருக்கட்டும், உங்க அம்மா என்ன தெரியுமா வேலை பார்த்துட்டு இருக்கா? இந்த மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம். அவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு எனக்கு தெரியல.
அப்பா அவ ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கான். அம்மா ராசாத்தி பெரியம்மாவை பாத்துக்க தானே போயிருக்காங்க. இவன் வேணும்னே தான் இப்படிலாம் சொல்றான்ப்பா. ஆபீஸ்ல இவனுக்கு வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இப்படிலாம் சொல்றான்.
உங்க அம்மா ராசாத்தி மைனை பாத்துக்கிட்டோம்னா அவிய வீட்டுக்கு தானே போனோம், எதுக்கு எங்க அக்கா வீட்டுக்கு போனா? இதுலயே தெரியுது அவ லட்சணம் என்னன்னு. என்னதான் அம்மாவா இருந்தாலும் அவளுக்கு கண்மூடி தனமா சப்போர்ட் பண்ணாதம்மா. உன் வாழ்க்கையை கெடுத்ததே உங்க அம்மா தான். ஏனையாவது நீ அவளை பத்தி புரிஞ்சுக்க. இப்பவே போய் அங்க என்ன நடக்குன்னு பாக்க. ஏதாவது தப்பா இருந்து உங்க அம்மைய உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன்.
அப்பா வேண்டாம்ப்பா, அவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு அங்க போவாதங்க. அம்மா எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்கப்பா. அவன் வீணா அம்மாவை தப்பா புரிஞ்சிட்டு இப்படிலாம் பேசுறான்.
இல்லம்மா, மாப்பிள்ளை சரியாதான் சொல்றாரு. உனக்குதான் உங்க அம்மைய பத்தி புரியல. நான் அங்க போய் என்ன நடக்குன்னு பாக்கேன். மாப்பிள்ளை சொன்ன மாதிரி அங்க ஏதாவது நடந்திருந்து இதுக்கு மேல உங்க அம்மா இந்த வீட்டுக்கு வர மாட்டா.
அப்பா
இந்தா போனபடி.
என்னது இது, சரத்குமார் சித்தப்பா வராரு. இவரையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருப்பாவளோ?
என்னம்மா வெளியே உட்காந்துருக்கா? ஆமா, இது என்ன கூடாரோ?
சித்தப்பா, இதுதான் என் வீடு.
வீடா? என்னம்மா சொல்றா?
ஆமா சித்தப்பா, என்னைய அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு அத்தை சொல்லிட்டாவ. அதான் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி இங்கேயே அடம்பிடிச்சு இதுல ஒரு கூடாரத்தை போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
குழந்தை, நீ செஞ்சதும் தப்பு தானுமா. எதுக்குமா இப்படி செஞ்சா? உன்னால இப்ப அனுஷ்காவா மாப்பிள்ள தப்பா நினைக்கிறாரு. அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியில நிக்குதுமா. அனுஷ்கா பாவம் திடமா உட்காந்து அழுதுட்டு இருக்கா. மாப்பிள்ள என்னென்னவோ சொல்லியாரு, ரெண்டாவது கல்யாணம் முடிக்க போறேன்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் உன் வாழ்க்கையை தாம்மா காரணம் காட்டியாரு. நீயாவது ஏதாவது சொல்லக்கூடாதா?
என்ன சொல்றீ சித்தப்பா? பிரவீனா அப்படி சொன்னா?
ஆமாமா, உன் வாழ்க்கை கெட்டு போனதுக்கு அனுஷ்கா பிள்ளை தான் காரணமா. அதெல்லாம் உண்மையாமா? நீ சொன்ன பொய்னால தானே எங்க அக்கா உன்னைய துரத்தி விட்டுருக்கா.
போயினால்தான் சித்தப்பா, நான் அனுஷ்கா தான் நான் போய் சொல்லிட்டு இருக்கேங்கிறத சொல்லிட்டா.
என்னம்மா நீ அனுஷ்கா எப்படிமா அதெல்லாம் சொல்லுவா? அனுஷ்கா உன் வாழ்க்கை கெட்டு போட்டான்னு எனக்காவது நினைப்பாளோ? நீ அனுஷ்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தத செல்லம்மா கேட்டிருக்கா. அவ தான் போய் எங்க அக்கா கிட்ட சொல்லியிருக்காளாம். அனுஷ்கா பிள்ளை பாவமா, எல்லாருமே சேர்ந்து இப்போ அவ வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களம்மா.
இங்க பாருங்க சித்தப்பா, நான் யார் வாழ்க்கையும் கெடுக்கல, என் வாழ்க்கை தான் நடுத்தரில் இருக்கு. பாருங்க இப்ப நான் எங்க உட்காந்துருக்கேன் நீ போறவி வரவியெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சுட்டு தான் போறவ. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் அனுஷ்கா தான் என் வாழ்க்கையை கெடுத்ததுன்னு சொல்லல. ஆனா அவகிட்ட தான் நான் சொன்னேன். அவ தான் போய் சொல்லியிருப்பாளோன்னு நினைச்சது உண்மைதான். ஆனா இப்போ நீங்க சொல்றதுனால நான் நம்பிக்கிட்டேன். பிரவீன்ட்ட வேணாலும் நான் பேசுறேன் சித்தப்பா. நீங்க அதுக்காக என்னைய தப்பா நினைக்காதுங்க.
என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகி போச்சேன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா. சரி, நீ முதல்ல எழுந்துட்டு வீட்டுக்குள்ள வா, நான் எங்க அக்கா கிட்ட பேசியே.
இல்ல சித்தப்பா, நீங்க போய் பேசினாலும் அவ ஏத்துக்கிட மாட்டாவ. என்னை வெளியே தான் துரத்தி விடுவ. நான் இங்கே இருக்கேன். வர புதன்கிழமை என் புருஷனுக்கு வேற கல்யாணமா. அது வரைக்கும் நான் இங்க இருந்து அவர் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தக்காக தான் இருக்கேன். நீங்க வேணா உங்க அக்காட்ட போய் முடிஞ்சா பேசி பாருங்க.
மாப்பிள்ளையும் இதை தான் சொன்னாரு. எங்க அக்காவும் அம்மா கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்குது.
உங்க அக்கா மட்டும் இல்ல சித்தப்பா, செல்லம்மா சித்தி ராசாத்தி சித்தி எல்லாம் கூட்டு சதி தான் பண்றாவ.
செல்லம்மா ராசாத்தி மைனுக்கு உடம்பு சரியில்ல பார்க்க போறேன்னு சொன்னாலேம்மா. ராசாத்தி மைனி என்கிட்ட போன் பண்ணி அப்படித்தானே சொன்னாவ.
சித்தப்பா எல்லாமே போய் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு இங்க வந்து எல்லாம் மொத்தமா விழுந்து கிடக்காவ. மூணு பேரும் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் கூட்டு சதி பண்றாவ சித்தப்பா. உங்களுக்கு தான் செல்லம்மா சித்தி பத்தி தெரியும்ல. ராசாத்தி சித்தியும் அவிய குணம்தான். எங்க அத்தை தான் கொஞ்சம் நல்லவியலா இருந்தாவ, அவியலையும் கெடுத்தாச்சு. இதுக்கு மேல என்னால ஒன்றும் செய்ய முடியாம தான் இங்க உட்காந்துருக்கேன் சித்தப்பா. நீங்க வேணா உங்க அக்கா கிட்ட போய் பேசி பாருங்க.
அப்போ இங்க நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் என் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவதான் காரணம்.
ஆமா சித்தப்பா, பொண்ணுலாம் பார்க்க போனது அவிய தான். எங்க அத்தையும் போயிருக்காவ, ராசாத்தி சித்தியும் போயிருக்காவ.
நானும் இன்னைக்கு தெரிஞ்சிருவா நாளைக்கு தெரிஞ்சிருவான்னு நினைச்சேன். அவ ஒரு நாளும் தெரிஞ்சுக்கிட மாட்டான்னு இப்ப புரிஞ்சுட்டு போயிரட்ட அவளுக்குள்ள.
ச்சே, நம்ம இவ்வளவு கஷ்டப்படாம முதல்ல சித்தப்பாவுக்கு போன போட்டு வர வச்சிருக்கலாமோ? இதை மறந்துட்டேனே. ஒரு நல்ல வழி இருந்திருக்கு, இதை யோசிக்காம விட்டுட்டேனே. செல்லம்மா சித்தியை அடக்கிறதுக்கு ஆள் வந்துட்டு, ஆனா ராசாத்தி சித்திய அவியலையும் ஒரு வழி பண்ணி ஆகணும்.
செல்லம்மா!